Pandian Store சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் கதிரை தேடி போலீஸ் வீட்டுக்கு வருது. எதுக்காக வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரும் ராஜியும் சேர்ந்து நகையை திருடிட்டு போன விஷயமா கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க இல்லையா கண்ணன் அப்படிங்கிறவன் மேல. ஸோ அதை விசாரிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. இப்ப நம்ம pandiyan வீட்டு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ராஜியே என்னோட நகையெல்லாம் kathir ஒன்றும் எடுக்கவே இல்லை, கண்ணன் அப்படிங்கிறவன் தான் திருடிட்டு ஓடிட்டான் அப்படின்னு raaji எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. பாதி உண்மையை சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாண்டியனுக்கு நம்ம பையன் kathir அப்ப இந்த நகையெல்லாம் எடுத்து செலவு பண்ணல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு சும்மா இருப்பாப்லையா, நேரா ஆப்போசிட்ல போயிட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு, ஏதோ என் பையன் தான் பொண்ணு சேர்த்து வச்ச நகையெல்லாம் எடுத்துக்கிட்டான்னு சொன்ன இல்லையா, இப்போ உன் பொண்ணோட நகையெல்லாம் எடுத்தது என் பையன் இல்ல, யாரோ கண்ணன் ஒருத்தவன் தான் திருடி இருக்கான், இதுக்கப்புறம் என் பையனை பார்த்து திருடன்னு சொன்ன அவ்வளவுதான், நடக்கிறதே வேற அப்படின்னு பயங்கரமா சத்தம் போடுறாப்புல நம்ம pandiyan. இதுதாங்க அப்கமிங் ப்ரோமோல காமிச்சிருக்கிறாங்க. சோ போக போக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.